வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம், மில்க் ஷேக்லாம் கொடுக்கலாமா? வெயில் காலத்தில் ஸ்பெஷலாக குழந்தைங்களை எப்படி கவனிச்சிக்கணும் அப்படின்ட்டு child care பற்றின டிப்ஸை Dr Jayasree கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். summer இல் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் வரும் மேம்?
குழந்தைங்களுக்கு மெயினாக டீஹைட்ரேஷன், அதாவது நீர்ச்சத்து, போதிய நீர்ச்சத்து இல்லாமல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் நிறைய சந்திக்க நேரிடும். இப்போ கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா அந்த நீர்ச்சத்துனால தலைவலியும் உண்டாக்க ஆரம்பிக்கும். நம்ம தலைவலின்னா உடனே கண்ணை தான் பார்க்க ஆரம்பிப்போம். இந்த நேரத்தில் இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு போதிய நீர் இருக்கிறதா, அதில் நீர் எடுக்காதனால அவங்களுக்கு சாப்பிடவும் பிடிக்காதனால மொத்தமாக அவங்களுக்கு உடம்பு கெட்டு போகிறதுக்கு நிறைய சதவீதம் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நீர் ஆகாரத்தை எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்கணும். நீர் ஆகாரத்தை இம்ப்ரூவ் பண்ணனா வெறும் தண்ணி மட்டும் பத்தாது, இளநீர், மோர் அந்த மாதிரி கொடுக்கலாம். பழ வகைகள், அதுக்காக எல்லாமே வந்து பழ வகைகள்னா வெறும் ஆப்பிள் அந்த மாதிரி கொடுக்காம அவங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் சிலதெல்லாம் ஆரஞ்சு எல்லாம் இருக்கும். சில பேருக்கு, சில குழந்தைங்களுக்கும் இந்த வீசிங் இதனால சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் சில பேருக்கு இதுவாக ஆரம்பிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு எது அது பொருத்தமான இருக்குதோ, ஈஸியாக முழுங்க முடிகிறது, அந்த மாதிரியான பழங்களை கொடுக்க பார்க்கணும்.
குழந்தைகள் தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கணும் மேம்?
குழந்தைகள் குறைந்தது 2லிருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஆனால் 2 லிட்டரையும் அந்த குழந்தை ஒரே நேரத்தில் குடிக்க முடியாது. நம்ம அதுக்கு வந்து ஒரு அளவுகோல் மாதிரி வச்சு அவங்களுக்கு அப்பப்போ ஒரு குறைந்தது ஒரு 1.5 மணி நேரத்துலையாவது அந்த இன்டர்வெல்ல அவங்களுக்கு தண்ணி குடிக்க பார்க்கணும். இதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் தண்ணியாக குடிக்க முடியாது. அந்த மோர், இளநீர் கூட அவங்களுக்கு பிடித்த பழ வகைகள், ஜூஸ் அந்த மாதிரி என்ன இருக்குதோ அதை கொடுக்க ஆரம்பிக்கும்.
இப்போ மில்க் ஷேக் இல்லைன்னா வந்து கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரிலாம் கொடுக்கலாமா?
எது பண்ணாலும் வீட்டிலேயே பண்ணி கொடுக்கறது நல்லது. வெளியில கடைகளில் போய் வாங்குறது அது பல வியாதிகளை உண்டு பண்ணுது. குழந்தைங்களுக்கான டயேரியா இந்த மாதிரி எல்லாம் வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக வர்றதுனால வீட்டிலேயே பண்ணி கொடுக்கறது மிகவும் நல்லது. அதுவும் ஐஸ் போடாமல் பண்ணுறது இன்னும் நல்லது.
குழந்தைகளை வெயிலில் விளையாட விடலாமா?
குழந்தைங்களை கண்டிப்பாக விளையாட விடணும். ஆனால் இப்போ இந்த வெயில் காலத்தில் அவங்களை கூடுமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. இப்போது மார்னிங் காலை 9 மணிலேருந்தே ஆரம்பிக்கிறதுனால அவங்கள வீட்டுக்குள்ளேயே விளையாடுறதுக்கு, அதாவது செடி கொடிகள் இருக்கிறதா இருந்தால் அந்த இடத்துல இருக்கலாம். இப்போ எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே இன்டோர் கேம்ஸ், பெயிண்டிங், அவங்களுக்கு ஸ்டோரி டெல்லிங் அந்த மாதிரியே பண்ணலாம். இப்போ வெளியில் குழந்தைங்கள இப்போ நிறைய கேம்ப் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து ப்ராப்பராக குழந்தைங்க உள்ளதான் இருக்காங்களான்றது செக் பண்ண வேண்டியது பெற்றோரோட கடமை. அவங்கள அனுப்பிச்சிட்டு அவங்க நல்லா சேஃபாக இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. உள்ள உண்மையாக நிழலில் தான் இருக்காங்களா, கூடுமான வரைக்கும் அவங்க போதிய தண்ணி எடுத்துக்கிறாங்களா, போதிய சாப்பாடு எடுத்துக்கிறாங்களான்றதையும் பார்க்கணும். நம்ம
இப்போ குழந்தைகள் வெளியே போய் தான் விளையாடணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை வெளியே போகணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்?
வெளியில் போகும்போது பருத்தி காட்டன் ட்ரெஸ் தான் முதல்லனா லைட் வெயிட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி. இப்போது சன்டேன் ரொம்ப இது இருக்கனால அந்த சன்ஸ்பாட்ஸ் வரதுக்கு நிறைய குடும்பம் கைக்கு வரைக்கும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆனால் எல்லாத்துலேயும் காற்றோட்டம் இருக்கிற மாதிரி ஒரு ஆடைகளாக போட வேண்டும். போடுறது இப்போ வந்து குழந்தைங்கள தினமும் 2 வேளையாவது குளிக்க, நைட்டும் ஒரு வாட்டி வந்து தூங்குறதுக்கு முன்னாடி குளிப்பாட்டிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு அந்த அதீத உஷ்ணம் வந்து அவங்களுக்கு இன்னும் இந்த சிக்கன் பாக்ஸ் அந்த மாதிரியான வியாதிகளை வர்றதை தடுக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வெளியில விளையாடிட்டு வரும்போது கை கால்லேருந்து நல்லா கழுவிட்டு, ஏன்னா அந்த மண்ணுலேருந்து வர்ற ஸ்கின் டிசீஸும் நிறைய வர்றதுக்கு இந்த டைமில் பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கன்ஜங்டிவிட்டிஸ், இந்த வெயில் காலத்தில் பரவக்கூடியது கன்ஜங்டிவிட்டிஸ், அதையும் நம்ம வந்து இந்த ப்ராப்பர் ஹைஜீனிங்கால எல்லாத்தையுமே தவிர்க்கலாம்.
குழந்தைகளுக்கு சீசனல் ஃப்ரூட்ஸ் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது மேம்?
மெயினாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நம்ம நாட்டு பழங்கள் என்ன இருக்கோ முதல்ல அதை தான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த குழந்தைங்களுக்கு முதல்ல புதிதாக ஏதாவது ட்ரை பண்ணும்போது முதல்ல ஒத்துக்குதான்னு பாருங்கள். ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணுறது நல்லது. அதுவும் ரொம்ப பச்சிளம் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப முக்கியமானது. ஆரம்பத்துலேருந்தே அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க எனக்கு இந்த பழம் பிடிக்காதுன்னு எந்த குழந்தையும் சொல்லாது. தானாக குழந்தைங்களுக்கு கிரேப்ஸ், அதில் வந்து உங்களுக்கு நீராகாரம் நீர் சத்து நிறைய இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
விளையாட்டு ஆர்வத்தில் நிறைய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்ணுன்ற கிரேவிங்ஸ் வரும். எந்த அளவுக்கு ஜங்க் ஃபுட்ஸ் கொடுக்கலாம், இல்லை கொடுக்கவே கூடாதா?
ஜங்க் ஃபுட்ஸு இந்த காலத்தில் அது ரொம்ப தவிர்க்க முடியாதது ஒன்றாயிடுச்சு. ஜங்க் ஃபுட்ஸ்ன்ற போது நம்ம பாட்டி காலத்தில் வீட்டில் செஞ்ச முறுக்கு, வடை இந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே ஒரு அளவில் கொடுக்கணும். அது ரொம்ப வெயில் காலத்துல நேரத்தில் ஈவினிங்கில் தாழ இருக்கும்போது அதை கொடுக்கலாம். சுண்டல், அந்த பயிறு வகைகள்னால் ப்ரோட்டீனுக்கும் ஆச்சு, அவங்க உடல் நலத்துக்கும் நல்லது. ஆனால் இதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நீர் ஆகாரம் ரொம்ப முக்கியம்.
வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு கோல்டு வர்றது ஒரு நார்மலான விஷயமா மேம்?
கண்டிப்பாக அது நார்மலான விஷயம் தான். கோல்டுன்றதே ஒரு நார்மல் தான். ஒரு சேயிங் உண்டு, கோல்டை ட்ரீட் பண்ணால் 7 days, treat பண்ணலன்னா ஒரு வாரம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதனால கோல்டு நார்மல் தான், அதை கண்டு பயப்பட வேணாம். நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த நெல்லிக்காய் இதெல்லாம் விட்டமின் சி எடுத்துக்கிறீங்களோ இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். இயற்கையான உணவுகள் மூலமே பாதி வந்து வரக்கூடிய பிரச்சனைகளாவே நம்ம தவிர்த்துடலாம். அதுவும் முடியலன்னா ஒரு 3 நாள் பார்க்கலாம். அடுத்தது இல்லைன்னா குழந்தைங்களை இந்த நேரத்தில் ஜுரம் வரதுக்கு நிறைய இருக்கு. இந்த ஜுரம் வரதுக்கு காரணமே டீஹைட்ரேஷன் தான். அவங்கள ரொம்ப அந்த வெயிலில் சுதோஷ்ணம் சரியில்லாதனால ஜுரம் வரதுக்கு நிறைய இருக்குது. உடனே டாக்டரை பார்க்கறது நல்லது.
Thank you.